என்னதான் எத்தனை கதைகள் கேட்டாலும் கடவுள் ஏன் நல்லவங்கள இப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காரு, மத்தவங்களுக்கு கெட்டது பண்றவன்லாம் நல்லா தான் இருக்கான், இதுக்கெல்லாம் என்ன காரணமா இருக்கும் அப்படிங்கிற கேள்வி பூலோகத்துல இருக்க மனிதர்களுக்கு மட்டும் இல்லாம மேலோகத்துல இருக்க தேவதைகளையும் விட்டு வைக்கல. சரி, அது என்ன சுவாரஸ்யமான கதைன்னு தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? மேலோகத்துல மூன்று தேவதைகளுக்கு இடையே ஒரு சுவாரஸ்யமான ஆலோசனை நடந்துகிட்டு இருக்கு. அந்த மூன்று தேவதைகள்ல முதல் தேவதை சொல்லுது, தோழிகளே, எனக்கு நீண்ட நாளாக ஒரு சந்தேகம் இருக்கிறது. பூலோகத்தில் வாழும் மனிதர்களில் சிலர் ஏழையாகவும் சிலர் பணக்காரர்களாகவும் இருக்கிறார்கள். அதே போல் நல்லவர்களும் இருக்கிறார்கள், தீயவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் அனைவரும் மனித இனம்தானே? இருப்பினும் அவர்களுக்குள் ஏன் இத்தனை வேற்றுமை? இறைவன் படைப்பில் ஏன் இத்தனை வேறுபாடுகள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னதும் மூன்றாவதா இருந்த ஒரு தேவதை, மனிதர்களுக்குள் இருக்கும் வேறுபாட்டிற்கு காரணம் அவரவர் செய்யும் பாவ புண்ணிய கணக்குகளை பொறுத்தே இருக்கிறது. அவர்கள் எண்ணத்திற்கேற்பவே அவர்கள் வாழ்க்கையும் அமையப்படுகிறது அப்படின்னு சொன்னதும் இரண்டாவதா இருந்த தேவதையோ, தோழியே, நீ சொல்வதில் எனக்கு உடன்பாடில்லை. ஏனெனில் நல்லது செய்பவர்களுக்கு கஷ்டங்கள் மட்டுமே வருகிறது. ஆனால் தீய எண்ணத்தோடு இருப்பவர்கள் நன்றாக தானே இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னுச்சு. இந்த மூன்றாவது தேவதை எவ்வளவோ சொல்லியும் இந்த முதல் இரண்டு தேவதைகளும் அந்த தேவதையோட கருத்துக்களுக்கு உடன்படல. சரின்னு அந்த மூன்றாவது தேவதை இந்த இரண்டு தேவதைகளையும் பார்த்து, தோழிகளே, நான் சொல்வதில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் இப்போதே நீங்கள் இருவரும் பூலோகம் செல்லுங்கள். நான் சொல்லும் பணக்காரர் வீட்டிற்கு ஒருவரும் ஏழை வீட்டிற்கு மற்றொருவரும் செல்லுங்கள். நீங்கள் தேவதைகள் என்பதால் பூலோகத்தில் யார் கண்களுக்கும் தெரிய மாட்டீர்கள். அதனால் சில நாட்கள் அங்கேயே இருந்து அவர்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்கிறது என்பதை பாருங்கள். பின்பு உங்களுக்கே புரிய வரும் அப்படின்னு சொல்லுச்சு. இந்த முதல் இரண்டு தேவதைகளுக்கும் அதுதான் சரின்னு பட்டுச்சு. உடனே அந்த இரண்டு தேவதைகளும் புறப்பட்டு பூலோகம் வந்துச்சு. முதல் தேவதை அந்த பணக்காரர் வீட்டுக்கும் இரண்டாவது தேவதை அந்த ஏழை வீட்டுக்கும் போச்சு. அந்த பணக்காரரோ கொஞ்சமும் இரக்கம் இல்லாத ஒரு மனிதர். கஷ்டம்னு சொல்லி யாரு வந்தாலும் எந்த உதவியும் செய்ய மாட்டாரு. ஆனா அவரோட மனைவியோ தர்ம சிந்தனை உள்ள ஒரு பெண். தன்னோட கணவனுக்கு தெரியாம நிறைய ஏழை எளிய மக்களுக்கு நிறைய உதவிகளையும் செஞ்சிருக்கா. அந்த ஏழையோ நல்ல மனசுள்ள ஒரு மனிதர். தன்கிட்ட உதவின்னு சொல்லி யாராவது வந்தா தன்னால முடிஞ்ச உதவிகளை தட்டாம செஞ்சு கொடுப்பான். அவனோட மனைவியும் நல்ல பெண்மணி தான். ஆனாலும் தங்களுக்கே பொருளாதார சூழ்நிலை சரியில்லாத போது மத்தவங்களுக்கு உதவி செய்யணுமா அப்படிங்கிற சிந்தனை உள்ள ஒரு பெண். இந்த இரண்டு தேவதைகளும் அங்க போன ஒரு சில நாட்கள்லயே அவர்களை பத்தியும் அவர்களோட குணத்தை பத்தியும் தெரிஞ்சுக்கிறாங்க. ஒரு நாள் வயதான மூதாட்டி அந்த வழியா வரும்போது அந்த பணக்காரரோட வீட்டுக்கு போய் ரொம்ப பசியா இருக்குன்னு சொல்லி சாப்பிடுறதுக்கு ஏதாவது கேக்குறாங்க. அதை பார்த்து அந்த பணக்காரரோ கோவப்பட்டு, ஏ கிழவி, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இப்படி காலங்காத்தால வந்து பிச்சை கேட்டுக்கிட்டு இருக்க, போ போ, உனக்கு கொடுக்கறதுக்கெல்லாம் இங்க ஒண்ணும் இல்ல அப்படின்னு கடினமான வார்த்தைகள் சொல்லி அந்த மூதாட்டி அங்க இருந்து துரத்தி விட்டுடுறான். அந்த மூதாட்டிய பார்த்த தேவதை ரொம்பவும் இறக்கப்படுது. அந்த மூதாட்டியோ வேதனையோடு அங்கிருந்து கிளம்பி சிறிது தூரம் நடந்து போயிட்டு இருக்கும் போது அந்த ஏழையோட வீட்டுக்கு முன்னால நின்னு, ஐயா ரொம்ப பசிக்குது, சாப்பிடுறதுக்கு ஏதாவது இருந்தா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே அந்த ஏழை தான் சாப்பிடுறதுக்காக வச்சிருந்த உணவுகளை எடுத்து அந்த மூதாட்டி கிட்ட கொடுத்து சாப்பிடும்படி சொல்றான். அந்த உணவை சாப்பிட்ட மூதாட்டி அவனை மனமாற ஆசிர்வதிச்சுட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. இதையெல்லாம் அந்த வீட்டுல இருக்க இரண்டாவது தேவதை பார்த்துக்கிட்டே இருக்கு. அட, இவன் இவ்வளவு நல்லவனாக இருக்கிறானே, தனக்கு இல்லை என்ற போதும் மற்றவர்களுக்கு கொடுத்து மகிழ்கிறானே, பாவம் அவன் இவ்வளவு நல்லவனாக இருந்து என்ன பயன், இந்த கொடிய வறுமை அவனை இப்படி வாட்டி எடுக்கிறதே அப்படின்னு யோசிக்கவும் செய்து அந்த தேவதை. சிறிது நேரத்துக்கு பிறகு வயதான சாது ஒருத்தர் அந்த பணக்காரர் வீட்டுக்கு போய் யாசகம் கேட்கிறாரு. அவரை பார்த்த அந்த பணக்காரனோ, அட இவரை பார்த்தா ஞானி போல தெரியுதே, பேசாம மிச்சம் மீதி இருக்கிறத அவருக்கு போட்டுட்டு அதுக்கு பதிலா ஏதாவது வரம் கொடுக்கும்படி கேட்கலாம் அப்படிங்கிற சிந்தனையோட பழைய உணவை கொண்டு வந்து அவருக்கு தானமா கொடுக்கறான். அதையும் அந்த சாது வாங்கி சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. சிறிது நேரத்துக்கு பிறகு அந்த உணவை சாப்பிட்டதும் அங்கிருந்து கிளம்பலான்னு முற்படும் போது அந்த பணக்காரன் சாதுவை பார்த்து, ஏனையா நான் கொடுத்த உணவை சாப்பிட்டுட்டு இப்படி ஒண்ணுமே சொல்லாம போறீங்களே, உங்க வாயால ஏதாவது நல்ல வார்த்தை சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கேட்டதும் அந்த சாது தன்கிட்ட இருந்த ஒரு அழுக்கு மூட்டைக்குள்ள கைவிட்டு ஒரு துண்டு சீட்டு எடுத்து அந்த பணக்காரர் கையில கொடுக்கறாரு. அந்த சீட்டு ஒரு காகிதம் மாதிரியும் இல்ல, ஓலைச்சுவடி மாதிரியும் இல்ல, பாக்குறதுக்கே ஏதோ வித்தியாசமான ஒரு சீட்டு போல இருந்தது. அதை கொடுத்த பிறகு அந்த சாதுவும் அங்க இருந்து கிளம்புறாரு. இந்த பணக்காரனும் ஒரு ஆர்வத்தோட அந்த சீட்டை பிரிச்சும் பாக்குறான். அந்த சீட்டுல இப்படி எழுதிருந்துச்சு, கூடிய விரைவில் நீ முட்டாளாக போகிறாய். இத படிச்சதும் அந்த பணக்காரனுக்கு ஆத்திரம் தாங்கல. பாவம் போனா போதுன்னு அந்த கிழவனுக்கு உணவு கொடுத்தா நம்மளையே இப்படி முட்டாள்னு சொல்லிட்டு போறானே அப்படின்னு யோசிச்சபடி அந்த சாதுவை பின்தொடர ஆரம்பிக்கிறான். அந்த சாது ஏழையின் வீட்டை கடந்து போகும்போது அவரை பார்த்ததும் அந்த ஏழை வணங்கியபடி, சாமி உங்க பாதம் இந்த வீட்டுக்கு முன்னால படுறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், மறுக்காம எனக்காக ஒரு வாய் உணவு சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு பாசத்தோட கூப்பிடுறான். அதை கேட்ட சாதுவோ, இல்லையப்பா இப்பதான் ஒரு வீட்டுல உணவு வாங்கி சாப்பிட்டுட்டு வரேன், வேணும்னா குடிக்கிறதுக்கு கொஞ்சமா தண்ணி கொடு அப்படின்னு சொல்லி வாங்கி குடிக்கிறாரு. அங்கிருந்து புறப்படுறதுக்கு முன்னாடி தன்னோட அழுக்கு மூட்டையில இருந்து ஒரு துண்டு சீட்டை எடுத்து இந்த ஏழை கிட்ட கொடுக்கறாரு. அந்த பணக்காரனுக்கு கொடுத்த சீட்டு போலதான் இதுவும் இருந்துச்சு. இதையெல்லாம் மறைஞ்சிருந்து பார்த்த பணக்காரனுக்கு கோபம் தலைக்கேறிடுச்சு. அந்த சாது அங்கிருந்து கிளம்புன பிறகு இந்த பணக்காரனும் அந்த ஏழை வீட்டுக்கு போய், ஏன்பா குடிக்க கொஞ்சம் தண்ணி கூட அப்படின்னு சொல்லி கேக்குறான். சாது கொடுத்த அந்த துண்டு சீட்டை அங்கேயே வச்சபடி தண்ணீர் எடுக்கிறதுக்காக உள்ள போறான். அந்த ஏழை வீட்டுக்குள்ள போன அந்த நேரம் பார்த்து இந்த பணக்காரனும் தன் கையில இருந்த அந்த துண்டு சீட்டை அங்க வச்சுட்டு அந்த சாது ஏழைக்கு கொடுத்த துண்டு சீட்டை எடுத்துக்கிட்டு போறான். அந்த சீட்டை பிரிச்சு பார்த்த பணக்காரனுக்கு ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா அந்த சீட்டுல எழுதியிருந்த விஷயம் அப்படி. அதுல என்ன எழுதியிருந்துச்சுன்னா, வீட்டின் வடக்கு மூலையில் புதையல் ஒன்று காத்திருக்கிறது அப்படின்னு இருந்துச்சு. அதை படிச்சதும் அந்த புதையலை எப்படியாவது தன்வசப்படுத்திக்கணும்னு ஆசை வந்துச்சு. உடனே தன் மனசுக்குள்ளேயே ஒரு திட்டமும் போடுறான். அந்த திட்டத்தை நிறைவேற்றும் வண்ணம் அந்த ஏழையும் அவன் மனைவியும் வீட்டுல இல்லாத நேரத்துல அந்த ஏழையின் குடிசையில தீ பற்றும்படி செய்யறான். அந்த தீ மளமளவென பரவி குடிசை முழுவதும் எரிஞ்சு போயிடுச்சு. வீடு திரும்பிய ஏழைக்கும் அவன் மனைவிக்கும் பெரும் அதிர்ச்சியா இருந்தது. அந்த நேரம் பார்த்து இந்த பணக்காரன் அங்க வந்து, இது என்ன கொடுமை, வீடு இப்படி எரிஞ்சு போயிடுச்சே, நீ வேணும்னா ஒண்ணு பண்ணுப்பா, எனக்கு சொந்தமான ஒரு குடிசை வீடு பக்கத்து தெருவுல இருக்கு, நீ வேணும்னா அங்க போய் தங்கிக்கோ. இப்படி எரிஞ்சு போன வீட்டுல தங்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த வீட்டை தகர்த்தெறிஞ்சிட்டு புதுசா ஒரு வீடு கட்டணும்னா ரொம்ப செலவாகும். வேணும்னா ஒண்ணு பண்ணலாம், நான் புதுசா ஒரு வீடு கட்டலான்னு இருக்கேன், அதுக்கு இந்த இடம் தோதா இருக்கும்னு நினைக்கிறேன். பேசாம உன்னோட இடத்த என்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கு பதிலா என்னோட இடத்த நீ வாங்கிக்கோயேன். இதுக்கு சம்மதிச்சுன்னா மேற்கொண்டு கொஞ்சம் காசும் தரேன், அதை வச்சு கொஞ்ச நாள் உன் செலவுகள் எல்லாம் பாத்துக்கோ அப்படின்னு ரொம்பவும் சூட்சமமா பேசுறான். இப்போ இந்த ஏழைக்கோ அந்த பணக்காரன் சொன்ன விஷயத்துக்கு சம்மதம் தெரிவிக்கிறத தவிர வேற வழியே இல்லை. அதனால அவனும் அவன் மனைவியும் அதுக்கு சம்மதமும் தெரிவிக்கிறாங்க. உடனே அந்த ஊர் பெரியவர்களுக்கு முன்னாடி இந்த பணக்காரன் தன்னோட இடத்த அந்த ஏழைக்கும் அந்த ஏழையின் இடத்தை தனக்குமா எழுதி வாங்கிக்கிறான். இந்த பணக்காரனுடைய சூழ்ச்சிகளையும் அந்த ஏழையினுடைய பரிதாபத்தையும் அந்த இரண்டு தேவதைகளும் பார்த்துக்கிட்டு இருக்கு. உடனே அந்த இரண்டு தேவதைகளும் அங்கிருந்து கிளம்பி மேலோகத்துல இருக்க தன்னோட தோழி தேவதை கிட்ட போய் இங்க நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்லுது. முதல் தேவதையோ, தோழியே பார்த்தாயா, நான் அப்போதே கூறினேன் அல்லவா, பூலோகத்தில் வாழும் மக்களில் தீய எண்ணங்களோடு வாழ்பவர்கள் நன்றாகவும் நல்ல எண்ணம் கொண்டவர்கள் கஷ்டத்தையும் அனுபவிக்கிறார்கள். அதற்கு உதாரணம் இந்த பணக்காரனும் இந்த ஏழையும் தான். இப்போதாவது ஒற்றுக்கொள்வாயா அப்படின்னு சொல்லி தன்னோட தோழி தேவதைய பார்த்து கேக்குது. இந்த இரண்டு தேவதைகளும் சொன்ன விஷயத்தை கேட்ட தோழி தேவதையோ, தோழிகளே சற்று பொறுங்கள், முடிவை தெரிந்து கொள்ளாமல் எதற்காக இப்படி பேசுகிறீர்கள்? மீண்டும் பூலோகம் சென்று நடப்பதையும் நடக்க போவதையும் பாருங்கள், அதன் பிறகு நீங்கள் சொல்வதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு அந்த மூன்றாவது தேவதை சொன்னதும் இந்த இரண்டு தேவதைகளும் கிளம்பி மறுபடியும் பூலோகத்துக்கே வராங்க. அங்க அந்த ஏழை தன்னோட புது வீட்டை புதுப்பிக்கும் பணியில இருந்தான். அந்த பணக்காரன் கொடுத்த கொஞ்ச நஞ்சம் காசுகளை வச்சு பழைய கூரைகளை அகற்றி புது கூரைகளையும் போடுறான். வீட்டின் தரைகள் கூட மேடும் பள்ளமுமா விரிசல் விட்டபடி இருந்துச்சு. அந்த தரைகளை சமம் படுத்த ஒரு கடப்பாரை எடுத்து அங்கங்க உடைக்க ஆரம்பிக்கிறான். ஒரு இடத்துல அந்த கடப்பாரை இடிபடும் போது மட்டும் கொஞ்சம் கடினமா இருந்துச்சு.
அது அந்த வீட்டோட வடக்கு மூலை. இவனும் அந்த இடத்த கொஞ்சம் கொஞ்சமா உடைக்க ஆரம்பிக்கிறான். அங்க ஒரு எலி வலையும் இருக்கு. அந்த இடத்துல கொஞ்சம் ஆழமாவே அந்த வலை இருந்துச்சு. இவனும் கொஞ்சம் கொஞ்சமா இடிச்சு பாக்குறான். ஒரு கட்டத்துல அந்த கடப்பாரை வச்சு இடிக்கும் போது ஒரு விதமான சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. இந்த கடப்பாரை படும்போதெல்லாம் அந்த சத்தம் கேக்குது. குழப்பத்தோட இவன் கொஞ்சம் கொஞ்சமா தோண்டி எடுக்க அதுக்குள்ள ஒரு பெரிய பானையே இருந்துச்சு. அதை பார்த்த இவனுக்கும் இவன் மனைவிக்கும் ஒரே ஆச்சரியம். அட, என்னது இது, இவ்வளவு பெரிய பானை இதுக்குள்ள எப்படி வந்துச்சு அப்படின்னு யோசிச்சபடி அதை எடுத்து பிரிச்சும் பாக்குறாங்க. அதை பார்த்த ரெண்டு பேரும் வாயடிச்சு போய் நிக்கிறாங்க. ஏன்னா அதுக்குள்ள இருந்த அத்தனையும் விலை உயர்ந்த தங்க காசுகளும் முத்துக்கள், வைரங்கள், வைடூரியங்கள் பதித்த விலை மதிப்பற்ற நகைகளும் இருந்துச்சு. அதை வச்சு அந்த ஏழையும் தன்னோட வாழ்க்கையில முன்னுக்கு வந்துட்டான். இந்த பணக்காரன் எதை நினைச்சு அந்த ஏழை கிட்ட இருந்து அவனோட நிலத்தை அபகரிச்சாரோ அது எதுவுமே அந்த பணக்காரனுக்கு நிறைவேறல. அவனோட சொத்துக்களும் கொஞ்சம் கொஞ்சமா அவனை விட்டு போக ஆரம்பிச்சது. இறுதியா அவன் படாத கஷ்டங்களே இல்ல. இதையெல்லாம் பார்த்த அந்த இரண்டு தேவதைகளுக்கும் ஒரே ஆச்சரியம். உடனே மேலோகத்துக்கு புறப்பட்டு போய் தன்னோட தோழி தேவதைய கூப்பிட்டு அங்க நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்லுது. அப்பதான் அந்த மூன்றாவது தோழி தேவதை சொல்லுது, தோழிகளே, பார்த்தீர்களா, கெட்ட எண்ணம் கொண்டவர்கள் நிச்சயமாக அதற்கான பலன்களை அனுபவித்தே தீர்வார்கள். நல்ல எண்ணங்களும் சிந்தனைகளும் கொண்டவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் சில கஷ்டங்களை சந்தித்தாலும் இறுதியில் மகிழ்ச்சியான வாழ்க்கையே அமையும் அப்படின்னு சொன்னதும் அந்த முதல் தேவதை இந்த மூன்றாவது தேவதைய பார்த்து, தோழியே, நீ சொல்வதெல்லாம் சரிதான். அந்த பணக்காரனோ கெட்ட எண்ணம் கொண்டவன் தானே, அவன் வாழ்க்கையின் ஒரு பாதியில் மட்டும் மகிழ்ச்சியாக இருக்க என்ன காரணம் அப்படின்னு கேட்டதும் அந்த மூன்றாவது தேவதை சொல்லுது, ஆம், அதற்கும் ஒரு காரணம் உண்டு. அந்த பணக்காரனின் மனைவி இவனை போல் அல்லாது நல்ல எண்ணம் கொண்டவள், தர்ம சிந்தனைகள் கொண்டவளும் கூட. அவள் சேர்த்து வைத்த புண்ணியத்தால் தான் அந்த பணக்காரன் அவன் வாழ்க்கையில் ஒரு பாதியில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் கெட்ட எண்ணங்களால் அவனது பாவ கணக்குகள் அதிகரித்து கொண்டே போனது. இப்போது அவனுக்காக இருப்பது பாவ கணக்குகள் மட்டுமே. அதனால்தான் அவனுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டது. இன்னொரு ரகசியத்தையும் சொல்கிறேன், அதையும் கேள். அந்த ஏழையின் வாழ்க்கையில் இத்துணை வருடங்களாக கஷ்டங்கள் அவனை பின்தொடர்ந்ததற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. அவன் முற்பிறவியில் சேர்த்து வைத்த பாவ கணக்குகளே ஆகும். இப்பிறப்பில் அவன் செய்த தர்மங்கள் அவன் புண்ணிய கணக்குகளை அதிகரித்து விட்டது. அதுவே இப்போது அவன் அனுபவிக்கும் சந்தோஷத்திற்கு காரணம். எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி நாம் ஒருவருக்கு செய்யும் தர்மமானது நம் வாழ்க்கையையே மாற்றிவிடும் என்பதற்கு இவன் தான் ஒரு சிறந்த எதிர்காட்டு அப்படின்னு சொல்லி முடிக்குது அந்த மூன்றாவது தேவதை. இதை கேட்ட பிறகுதான் அந்த இரண்டு தேவதைகளுக்கும் ஒரு விஷயமே புரிய வருது. இறைவன் நல்லவர்களை சோதிப்பதற்கும் கெட்டவர்களை இன்பமாக வைத்திருக்கவும் இதுதான் காரணமோ அப்படிங்கிறத நினைச்சு பூரிச்சு போகுது.
இந்த கதையை கேட்ட பிறகு சிலர் இப்படியும் யோசிச்சிருப்பீங்க தானே, என்னம்மா சொல்ற, இந்த மாதிரி தேவதைகள் வர்றதெல்லாம் கதைகளுக்கு தான் சாத்தியம், உண்மையாவே இப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்குமா என்ன அப்படின்னு. உண்மையாவே இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்குமாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப நல்லா தெரியும், நமக்கு வர எல்லா கஷ்டங்களுக்கு பின்னாடியும் ஒரு மகிழ்ச்சி ஒளிஞ்சுகிட்டு இருக்குங்கிறது. நாம அந்த கஷ்டங்களை சந்திக்கும் போதெல்லாம் துவண்டு போக கூடாது. அப்பதான் நம்ம லைஃபை நாம இன்னும் ஸ்ட்ராங்கா நம்ப ஆரம்பிக்கணும். அந்த பாசிட்டிவான எண்ணங்களே நம்ம வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நிச்சயமா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இருபத்தி ஒரு நாட்கள்ல உங்க வாழ்க்கையே மாறிடும். அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா இந்த கதையை மறக்காம கேளுங்க. கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தம்ஸ் அப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் வேறு ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.